மக்களவைக்கு உள்ள வந்த மோடி அவர்கள் அப்போ அங்க இருந்த பெண் எம்பிக்கள் அவங்க எல்லாருமே சேர்ந்து மோடி அவருடைய பெயருக்கும் அவருடைய மரியாதைக்கும் களங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி எம்பிக்கள் எல்லாருமே மோடி அவருக்கு எதிரான ஒரு விஷயத்துல செயல்பட இன்னைக்கு தீவிரமாக இறங்கியிருந்திருக்காங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக பெண் எம்பிக்கள் அவங்களே மோடி அவருக்கு எதிராக இன்னைக்கு மக்களவையில் மோடி அவருக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துகிற மாதிரியான விஷயத்தில் ஈடுபட இருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு அப்புறமா அங்கே நடந்த விஷயமே வேற. இதனால் காங்கிரஸ் எம்பிக்கள், பெண் எம்பிக்கள், அதே போல் திமுக பெண் எம்பிக்கள் இவங்க எல்லாருமே மக்களவையில் மோடி அவருக்கு எதிராக அவங்க நினச்சதை செயல்படுத்த முடியாமல் அதே நேரத்தில் சபாநாயகர் அவர்கிட்டையுமே வசமாக வாங்கி கட்டிக்கிட்டு அசிங்கப்பட்ட சம்பவம் தான் இன்னைக்கு மக்களவையில் நடந்திருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலேயே பாருங்கள். கடந்த நாலாம் தேதி நரேந்திர மோடி அவர்கள் மக்களவையில் அவர் முக்கியமான ஒரு பேச்சு உரை ஒன்று ஆற்றிக்கிட்டு இருக்காரு. அப்போது திடீர்னு காங்கிரஸ் எம்பி, அதுக்கப்புறமா திமுக எம்பி, இப்படி நிறைய எம்பிக்கள் இருக்காங்க. அந்த எல்லா எம்பிக்களுமே குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண் எம்பிக்கள் கிடையாது, பெண் எம்பிக்கள். இவங்க எல்லாருமே நரேந்திர மோடி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரை சுற்றி வளைச்சி அவரை சுத்து போடுற மாதிரி பெண் எம்பிக்கள் எல்லாருமே நரேந்திர மோடி அவரை சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு எதிரான பயங்கரமான கோஷத்தை எழுப்பி ஒரு உச்சக்கட்ட பதட்டம். இதுவரைக்கும் மக்களவையில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்ததே இல்லையே. எப்பயுமே யாராவது எதிர்கட்சியினர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, ஏதாச்சும் பரபரப்பாக அங்கே பிரதமருக்கு எதிராக ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அப்போது ஆண்கள் எம்பி, பெண்கள் எம்பி இப்படி எல்லாருமே சேர்ந்து தான் பிரதமர் அவருக்கு எதிராக கண்டனம் தெரிவிப்பாங்க, அவருக்கு எதிரான அந்த செயல்லையுமே ஈடுபடுவாங்க. ஆனால் வித்தியாசமாக வழக்கத்துக்கு மாறாக அன்னைக்கு நடந்த அந்த மக்களவையில் நரேந்திர மோடி அவரை சுற்றி நின்றது எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெண் எம்பிக்கள் தான். இதனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு வித்தியாசமான சம்பவத்தை அங்கே பார்க்க முடிஞ்சுது. ஒரு விதமான பதட்டமான சூழ்நிலையும் அந்த இடத்துல அப்போ ஏற்பட்டிருந்தது. இதனால் நரேந்திர மோடி அவர்கள் அதுக்கப்புறமா அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அங்கே இருந்து அவர் புறப்பட்டு போயிட்டாரு. இப்படி இருக்க இன்னைக்கு திரும்பவும் மக்களவைக்கு நரேந்திர மோடி அவர்கள் அந்த முக்கியமான உரையை ஆற்றுறதுக்காக, இன்னும் சில முக்கியமான விஷயத்துக்காக மக்களவைக்கு இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் வர்றதாக இருந்திருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க, பக்காவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க திமுக எம்பி, அதுக்கப்புறமா காங்கிரஸ் எம்பியான ஜோதிமணி. இவங்க எல்லாருமே நரேந்திர மோடி அவர்கள் வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுமே இன்னைக்கு ஒரு ரொம்ப பெரிய ஸ்கெட்சையே போட்டிருக்காங்க, திட்டத்தையே தீட்டியிருக்காங்க நரேந்திர மோடி அவருக்கு எதிராக. முக்கியமாக நரேந்திர மோடி அவருக்கு இருக்கிற அந்த நல்ல பேர், அவருக்கு உலக அளவில் இருக்கிற அந்த மரியாதை, அது எல்லாத்தையுமே கெடுக்கணும். பெண்கள் கிட்ட நரேந்திர மோடி அவர் இப்படி மோசமாக நடந்துக்கிட்டாரா அப்படின்னு உலக நாடுகள், முக்கியமாக நம்ம இந்தியாவில், அதுக்கப்புறமா உலக நாடுகள் அளவில் நரேந்திர மோடி அவருடைய பெயரை சீர்குலைக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஜோதிமணி, அதுக்கப்புறமா சுதா, இந்த இரண்டு எம்பிக்களுமே தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்கள். இவங்க தான் முக்கியமாக இந்த திட்டத்தில் இன்னைக்கு இறங்கியிருக்காங்க.
அப்படி என்ன திட்டம் நரேந்திர மோடி அவருக்கு எதிராக இன்னைக்கு அவங்க செயல்படுத்த நினைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரேந்திர மோடி உள்ளே வந்ததுக்கு அப்புறமா அவர் வழக்கம் போல் அவர் உரை ஆற்றுவார். அவர் பேச ஆரம்பிச்சதுமே அவருடைய அந்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி நாலாம் தேதி எப்படி பெண் எம்பிக்கள் எல்லாருமே நரேந்திர மோடி அவரை சுத்து போட்டு அவரை சுற்றி நின்றுக்கிட்டு அவருக்கு எதிரான கோஷத்தில் ஈடுபட்டாங்களோ அதே மாதிரியான சம்பவத்தை இன்னைக்கும் நரேந்திர மோடி அவர் பேசுகிறப்ப அவருக்கு எதிராக செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் திட்டமாக இருந்திருக்கு. ஆனால் இதில் அந்த ஜோதிமணி அதுக்கப்புறமா சுதா இந்த இரண்டு தமிழக எம்பிக்கள் இவங்க ரெண்டு பேருமே ஒரு படி மேலே போய் நரேந்திர மோடி அவர் கிட்டேயே போய் மோடி அவராலேயே எங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு, அதாவது சர்வதேச விஷயமாக இந்த விஷயம் மோடி வந்து ஒரு பெண் எம்பியை மோடி அவர்கள் தாக்கிட்டாரா, இந்த மாதிரி செஞ்சுட்டாரா அப்படின்னு ஒரு இன்டர்நேஷ்னல் விஷயமாக பெண்கள்கிட்ட மோடி இப்படி அவர் நடந்துக்கிட்டாரே அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாகவும் முக்கியமாக சென்சிட்டிவான ஒரு விஷயமாகவும் இந்த விஷயத்தை மாற்றுறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு நாங்கள் நின்று முன்னாடி இதை செய்கிறோம் அப்படின்னு ஜோதிமணி சுதா இவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு நரேந்திர மோடி அவருக்கு எதிராக இந்த விஷயத்தில் நாங்கள் ஈடுபடுறோம் அப்படின்னு முன்னாடி வந்து இவங்க ரெண்டு பேருமே நரேந்திர மோடி அவருக்கு எதிராக இந்த மோசமான விஷயத்தில் இன்னைக்கு ஈடுபட தயாராக இருந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உளவுத்துறை அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, சபாநாயகர் அவருக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நரேந்திர மோடி அவருக்கு எதிராக இன்னைக்கு மக்களவையில் இப்படிப்பட்ட ஒரு மோசமான விஷயத்தை எதிர்கட்சி முக்கியமாக தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய இந்த இரண்டு பெண் எம்பிக்கள் இவங்க ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நரேந்திர மோடி அவருக்கு எதிராக கோஷம் இட்டு நரேந்திர மோடி அவருடைய அந்த பெஞ்சை சுற்றி நின்று கோஷம் இட்டது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் அதே மாதிரியான சம்பவத்தை செய்ய போகிறாங்க. அதனால் நரேந்திர மோடி அவர் இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு வராமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு அவசர அவசரமாக நரேந்திர மோடி அவருக்கு இந்த தகவல் பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது கேட்டதுமே சபாநாயகர் உடனடியாக நரேந்திர மோடி அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. நீங்கள் இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு வர வேண்டாம், இங்கே பெண் எம்பிக்கள் அவங்களால மிகப்பெரிய பதட்டமான சூழ்நிலை இருக்குது, நீங்கள் வந்தால் உங்களுடைய அந்த நல்ல பெயரை களங்கம் அடைய வைக்கிறதுக்கான செயலில் நிச்சயமாக ஜோதிமணி அதுக்கப்புறமா சுதா இந்த இரண்டு பெண் எம்பிக்களும் நிச்சயமாக ஈடுபடுவாங்க, உளவுத்துறை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நரேந்திர மோடி அவருக்கு இந்த மெசேஜ் அவசர அவசரமாக கொடுத்ததுக்கு அப்புறமா நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக அவர் இன்னைக்கு மக்களவைக்கு வரக்கூடிய அவருடைய அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டாரு. நரேந்திர மோடி அவர்களும் வரல. அதே போல் இங்கே மக்களவையிலையுமே காத்திருந்து காத்திருந்து பார்த்துருக்காங்க பெண் எம்பிக்கள் எல்லாருமே காத்திருந்திருக்காங்க. அவங்களுக்கு பேசுறதுக்கான அந்த சான்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்கு. அது அப்போது இல்லை நாங்கள் இன்னும் பேசலை, இன்னும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நரேந்திர மோடி அவர் வரல. அப்புறம் கடைசியாக தான் சபாநாயகர் சொல்கிறாரு, நீங்கள் நினச்சது இன்னைக்கு நடக்காது அப்படிங்கிற மாதிரி சூசகமாக சபாநாயகர் காங்கிரஸ் எம்பி அதே போல் திமுக எம்பி இவங்க எல்லாருக்குமே அவர் இந்த விஷயத்தை தகவலை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இன்னைக்கு அந்த மக்களவையை நிறைவு செஞ்சிருக்காரு. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய முக்கியமான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரேந்திர மோடி அவருக்கு எதிராக எப்படி இந்த எதுக்காக இந்த மாதிரியான விஷயத்தில் இப்போ காங்கிரஸ் திமுக எம்பி பெண் எம்பிக்கள் அவங்க ஈடுபட முயற்சி பண்ணியிருக்காங்க, அதற்கான தகவலும் பார்த்தீங்கன்னா வெளியாகியிருக்கு.
ஏன்னா நரேந்திர மோடி அவர்கள் நம்ம இந்திய நாட்டின் பிரதமராக அவர் ஆனதுக்கு அப்புறமா வெளிநாட்டில் இருந்து வெளிநாடுக்கு கிட்ட நம்ம இந்தியா நிறைய இடத்துல வணிகம் ரீதியாக, முக்கியமாக அமெரிக்காவை கூட ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கலாம். அவங்க எல்லாருக்கிட்டையுமே ஒரு மிகப்பெரிய அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அவங்கள அண்டி வாழக்கூடிய ஒரு நாடாக தான் நம்ம இந்தியா இருந்துச்சு. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ கடந்த பத்து வருஷத்தில் நம்ம இந்தியாவின் பொருளாதாரம் மற்றவங்களை நம்பி நம்ம இருக்கக்கூடாது, நம்மளை நம்பி தான் அவங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த நிலைமையையே நம்ம இந்தியாவில் மாற்றி வச்சிருக்காரு நரேந்திர மோடி. ஸோ இது எல்லாமே வெளிநாட்டில் இருக்கிற பல பணக்கார நாடுகள் அவங்க எல்லாருக்குமே இந்தியா தனிச்சையாக இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, முக்கியமாக அமெரிக்கா. அதனால் மோடி அவருடைய ஆட்சி கவிழணும், நம்ம சொல் பேச்சு கேட்குற மாதிரி, அதாவது காங்கிரஸ் மாதிரியான ஒரு பிரதமர் அங்கே ஆட்சியில் நம்ம இந்தியாவில் இருந்தால் நிச்சயமாக இந்தியாவை எப்படி வேணாலும் ஆட்டி படைக்கலாம், இந்தியாவில் நம்ம நினச்சது தான் நடக்கும் அப்படின்னு அமெரிக்கா மாதிரியான பல நாடுகள் உலக அளவில் இப்போ நினைக்கிறாங்க. அவங்க நினச்சது நடக்கணும் அப்படின்னா நரேந்திர மோடி அவர் மாதிரியான ஒரு பிரதமர் நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடாது. ஸோ இருக்கக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நரேந்திர மோடி அவருடைய பெயரை இந்திய அளவில் மட்டும் கிடையாது, சர்வதேச அளவில் நரேந்திர மோடி அவருக்கு இருக்கிற அந்த மிகப்பெரிய நல்ல பெயரை கெடுக்கணும் அப்படின்னு இப்படி நம்ம இந்தியாவை சேர்ந்த எம்பிக்கள், காங்கிரஸ் எம்பி, திமுக எம்பி, இப்படி இவங்க எல்லாருமே நரேந்திர மோடி அவருக்கு எதிராக இந்த மோசமான செயலை இன்னைக்கு ஈடுபட இருந்தாங்க. ஆனால் அவங்க நினச்சது நடக்கலை. சபாநாயகர் சரியான நேரத்தில் நரேந்திர மோடி அவருக்கு ஃபோன் பண்ணி வர வேணாம் அப்படின்னு தடுத்துட்டாரு. முக்கியமாக உளவுத்துறை அவங்க கண்டறிஞ்சு இந்த முக்கியமான எச்சரிக்கையை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி மட்டும் கொடுக்கலைன்னா நிச்சயமாக இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு மக்களவைக்கு உள்ள அவர் வந்திருப்பார். வந்த உடனே அதே மாதிரியான ஒரு அமளியில் ஈடுபட்டிருப்பாங்க. அப்போது கடந்த நாலாம் தேதி எப்படி நரேந்திர மோடி அவரை சுற்றி சுற்றி பெண் எம்பிக்கள் எல்லாருமே கோஷமிட்டு அந்த இடத்துல ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தினாங்களோ அதே மாதிரியான சம்பவம் இன்றைக்கும் நடந்திருக்கும். ஆனால் அன்னைக்கு நடந்ததை விட ஒரு படி மேலே போய் நரேந்திர மோடி அவர் மேலேயே ஒரு கெட்ட பெயர் சுமத்துற மாதிரியான ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதமான சம்பவத்தில் நிச்சயமாக அங்கே ஜோதிமணி, சுதா இவங்க ரெண்டு பேருமே பண்ண தயாராக இருந்திருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்கிற மாதிரியான கெட்ட பெயர் வர்ற மாதிரியான ஒரு சம்பவத்தில் நிச்சயமாக ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நான் சொன்னது கிடையாது, உளவுத்துறை அவங்க எச்சரிக்கை பண்ணதை தொடர்ந்து இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் வராமல் இருந்திருக்காரு. இதன் காரணமாக காத்திருந்து கடைசியாக ஏமாந்தது தான் மிச்சம் திமுக, அதே போல் காங்கிரஸ் காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் அப்படின்னு இன்னைக்கு சபாநாயகர் இன்னைக்கு மக்களவை முடிகிறப்ப சரியான டோஸும் விட்டுருக்காரு அவங்களுக்கு. ஸோ இன்னைக்கு நடக்க நரேந்திர மோடி அவருக்கு எதிராக நடக்க இருந்த இந்த மோசமான சம்பவத்தை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.